வணக்கம் நண்பர்களே, நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு புதியதான வீடியோவில் சந்திக்கிறோம். வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, சிவனும் ஹரியும் ஒரே கோயிலில் காட்சி தரக்கூடிய ஒரு உயரமான சிலை கொண்ட சிறப்பான கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கோயிலோட பேர் என்னன்னாக்கா ஸ்வர்ணாம்பிகை உடனமர் குபேரலிங்கேஸ்வரர் மற்றும் சீதேவி பூதேவி உடனுரை வரதராஜ பெருமாள் அப்படிங்கிற ஆலயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குனாக்கா நம்ம சேலம் மாவட்டத்தில் தாங்க. மாங்கனி மாநகர் நம்ம சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குது. போகும் வழி அப்படின்னு சொல்லிடுறேன். நம்ம சேலத்துலேருந்து சரியாக ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது தாரமங்கலம் போகிற வழியில் இந்த கோயில் இருக்குதுங்க. அதாவது சேலத்துலேருந்து தாரமங்கலம் போகிற வழியில் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் ஸ்டீல் பிளான்ட்டு மெயின் கேட்டுன்னு பார்த்துருப்பீங்க. மெயின் கேட்டுன்னு சொல்லுவாங்க. கணபதிபாளையம். அந்த இடத்துல நீங்கள் கணபதிபாளையம் கேட்டாலும் பஸ்ஸில் இறக்கி விடுவாங்க, பைக்கில் வந்தாலும் கேட்டால் சொல்லுவாங்க. நீங்கள் மெயின் கேட்டுன்னு சொன்ன கேட்டிங்கனாலும் இறக்கி விட்ருவாங்க. அந்த இடத்துல இருந்து ரைட் சைடில் தாங்க இப்போ இந்த நம்ம பார்க்க போகிற கோயில் இருக்குது. இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பான சிற்பங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசு வேம்புக்கு அடிக்கடி, அதாவது வருஷத்தில் ஒரு தரம் திருமணம் செய்வாங்க. அது இந்த கோயிலோட ரொம்ப சிறப்பு. அதாவது நடுக்காட்டுக்குள்ளே இப்படி ஒரு கோயிலா அப்படி என்று நீங்களாம் ஆச்சரியப்பட வகையில் இந்த கோயில் மிக சிறப்பாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் சிவலிங்கமாகவே தெரியுது. அதை விட அவரோட சூலாயுதம் மிகப்பெரிய அளவில் இருக்குதுங்க. இங்கே நிறைய தெய்வங்கள்லாம் இருக்குது. எந்த சிலையை பார்த்தாலுமே ஒரு 10 அடி உயரத்துக்கு தாங்க இருக்குது. காலபைரவர் சிலை இருக்குது, வராகி அம்மன் சிலை இருக்குது. இந்த மாதிரி நிறைய சிலைகள் இருக்குதுங்க. நந்தி சிலையெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். நந்தி சிலையெல்லாம் ஒரு ஆள் உயரம். நான் போய் கிட்ட நின்று பார்த்தா என் உயரத்துக்கு இருக்குதுங்க. பாருங்கள், நம்ம ஒரு நந்தியை கிட்ட இருந்து எடுத்துருக்குறாங்க. கிட்ட நின்று பார்த்துருக்கேன், என் உயரத்துக்கு இருக்குதுங்க. அப்பேற்பட்ட மிக பிரமாதமான பிரம்மாண்டமான நந்தி. அதோடைய பார்வையை பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியான பார்வை, அப்படி பிரமாதமாக அந்த நேராக அந்த லிங்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்குதுங்க. நந்தி நேராக யாரை பார்க்குறாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? சொர்ணாம்பிகை உடனவர் குபேர லிங்கேஸ்வரர் தாங்க நேராக பார்த்துட்டு இருக்காங்க. அதையுமே உங்களுக்கு இந்த நந்திக்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற சிவபெருமானை காட்டிருக்கிற பாருங்க, லிங்கத்தை காட்டிருக்கிறேன். லிங்கம் அப்படியே பார்க்கறதுக்கு தத்ரூபமாக சூப்பராக இருக்குதுங்க. நான் ஏற்கனவே இந்த கோயிலுக்கு 2-3 தடவை வந்திருக்கேன். பாருங்கள், நேராக பாருங்கள், சிவலிங்கம் தெரியுது. பக்கத்துலேயே அந்த அம்மா சொர்ணாம்பிகை அம்மா நின்றுட்டு இருக்கிறாங்க. அதை பாருங்கள், இங்கேருந்து ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டிருக்கிறேன். கிட்ட போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த கோயில் வந்து நான் 2-3 தான் வந்து சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ இருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷம் அளவு இந்த கோயில் இன்னமும் கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. சிறப்பான பூஜைகள்லாம் அப்பப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சிவனுக்கு உரிய நாட்களில், பெருமாளுக்கு உரிய நாட்கள்லாம் ரொம்ப சிறப்பான பூஜைகள், அன்னதானங்கள், அப்புறம் மேரேஜெல்லாம் கூட இங்கே நிறைய நடக்குதுங்க. நேராக நந்திக்கிட்டேருந்து நேராக சிவபெருமானை பார்க்குறதுக்கு அப்புறம் நடந்து போயிட்டுருக்குறோம். இவ்வளோ பெரிய காடு, இவ்வளோ அதாவது சேலத்தில் இவ்வளோ பெரிய காடா, அந்த காட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய கோயிலா அப்படின்னு நீங்களே பிரமிக்கிற வகையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுன்னு வச்சுங்களேன். பாருங்கள், நேராக சிவபெருமான் எவ்வளோ சூப்பராக இங்கேருந்து பார்க்கும்போதே. அது பாருங்கள், அனுமன் சிலை, அது ஒரு 10 அடி உயரத்தில் இருக்கிறாருங்க அனுமன். அதெல்லாம் சிறப்பான சிலை. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே கோயிலில் வளர்க்கப்படக்கூடிய கோமாதா இருக்குது, காளை மாடு இருக்குதுங்க, நாட்டு மாடு தான் நிறையா வச்சுருக்காங்க. நேராக பாருங்கள், பஞ்சமுக விநாயகர்.
10 கைகளோட இந்த பஞ்சமுக விநாயகர் காட்சி தராருங்க. பார்க்கவே சிற்பம் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அதாவது தலைக்கு, அவருடைய முகத்துக்கு தலைக்கு மேலே ஒரு முகம், அப்புறம் சைடில் இந்த மாதிரி பஞ்சமுக விநாயகர் 10 கைகளோட சிறப்பாக காட்சி தராரு. இவரெல்லாம் கும்பிட்டாக்கா ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு அங்கே இருந்தவர் சொன்னார். மேக்ஸிமம் எல்லா கோயில்லையுமே வலம்புரி விநாயகர் பார்த்துருப்பீங்க. இந்த பஞ்சமுக விநாயகர் வலம்புரி விநாயகராக காட்சி தராரு. அவரை தரிசிச்சுட்டு நாங்கள் நேராக அப்படியே நம்ம சிவபெருமானை தரிசிக்க நேராக படி ஏறி போகலாம். பாருங்கள், இன்னமும் கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு இன்னமும் திருப்பணிகள் நடந்துக்கிட்டே இருக்குது. சில பேர் டொனேஷன் கொடுக்குறாங்க. இந்த நேராக போர்டு தெரியுது பார்த்தீங்களா? இந்த போர்டு வந்து அரசு வேம்புக்கு திருமணம் நடக்கிறதுக்காக வருஷம் வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த கோயிலில். அதாவது எழுதுங்கள் சீர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறப்பான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், சிவபெருமான் லிங்க வடிவத்தில் எப்படி சூப்பராக, அவருக்கு பின்னால் ஆதிசேஷன் அப்படி செம்பில் பல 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 பலன்னு, அதாவது தூரத்துலேருந்து பார்க்கும்போது கூட உங்களுக்கு இதாக தெரிஞ்சிருக்கும். கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த அளவுக்கு சிவலிங்கம் இருக்குது. நல்லா மிகப்பெரிய செங்கோலிங்க லிங்கங்க. அவங்க பூஜை பண்ணும்போது அந்த சைடில் பார்த்தீங்களா ஒரு இது ஸ்டேஜ் வச்சுருக்கிறாங்க. அது மேலே ஏறி தான் பூஜை பண்ணுறாங்க. பௌர்ணமி நாள், அமாவாசை நாள், திங்கட்கிழமை, அதாவது சோமவார பூஜை, இந்த மாதிரி நிறைய பூஜைகள். பாருங்கள், அம்மா சுவர்ணாம்பிகை தேவி நின்ற கோலத்தில் காட்சி தராங்க. சிவனுக்கு பக்கத்துலேயே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இது பாருங்கள், இந்த ஆண்டுக்கு வந்து எழுதுங்கள் சீர் நடந்திருக்குது. அதுக்குரிய நோட்டீஸ் அடிச்சிருக்கிறாங்க. அது நம்மளுடைய சேனல் நேயர்களுக்கு, பொதுமக்களுக்கெல்லாம் நான் ஒரு சிறப்பான வீடியோ போடலையே, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி சமயத்தில் தான் ஆமாம் நம்ம அடிக்கடி போய் பார்க்குற இந்த சிவபெருமான் கோயில் இருக்குதே, அதுவுமே ஒரு நடு காட்டுக்குள்ளே இருக்குதே, இது எத்தனை பேத்துக்கு தெரியுமோ தெரியாது, இதை போடலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து டக்குன்னு இதை எடுத்து உங்களுக்காக நான் பதிவாற்றம் செஞ்சுருக்கிறேன். இந்த கோயில் வந்து நிறைய பேர் நன்கொடை கொடுத்து நிறைய சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வராங்க. இதில் கோயில் நிறைய சிற்பங்களும் நிறைய இருக்குதுங்க சுற்றி சுற்றி. இது பாருங்கள், இப்போ சிவபெருமானை பார்த்துட்டாங்களா, அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஆஞ்சநேயர் ஆள் உயரத்துக்கு மேலே இருக்கிறார், 10 அடி உயரத்தில். பாருங்கள், கீழே அவருடைய பாதமாக வச்சுருக்காங்க. ஆஞ்சநேயர் அவ்வளோ பிரமாதமாக நேர்த்தியாக சிற்பத்தை வச்சுருக்காங்க. பாருங்கள், எல்லாத்துக்கும் பீடம் அமைச்சிருக்காங்க. மேலே போய் பால் அபிஷேகம் இந்த மாதிரி அபிஷேகம் செய்கிறதுக்கெலாம் பாருங்கள் திடல் அமைச்சிருக்கிறாங்க. அது மேலே போய் பாருங்கள், அவருடைய பார்வையை பாருங்கள், அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இந்த ஆஞ்சநேயருக்கு இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், காட்டிக்கிட்டே இருக்கிறேனே, சீதேவி பூதேவி உடன் இருக்கிற மாதிரி வரதராஜ பெருமாள். அதான் ஹரியும் சிவனும் ஒரே இடத்துலன்னு போர்டு வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா? பாருங்கள், சிற்பம்லாம் அவ்வளோ நேர்த்தியாக செஞ்சுருக்கிறாங்க. இப்போ சிவபெருமான், ஆஞ்சநேயர், சீதேவி, பூதேவி, பெருமாள் இத்தனை பேரும் இருக்கிறாங்கனாக்கா இதுக்கு பின்னால் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட காட்சி அளிக்கிறார். அந்த இடத்துல நிறைய நேர்த்தி கடன்லாம் நிறைய செஞ்சுருப்பாங்கன்றது அதையும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் எத்தனையோ கோயில்களுக்கு நிறைய போயிருப்பீங்க. இதை வந்து ஒரே வரிசையில் ஒரே நேர்கோட்டில் இந்த கோயில் இருக்குதுங்க. சிவபெருமான், அம்பாள், அதுக்கப்புறம் சிவனோட பக்தனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், அதாவது சிவபக்தனா சிவனோட அருள் பெற்றவர், அதுக்கு பக்கத்தில் பெருமாள். இப்போ 3 பேர்த்த தரிசிச்சுட்டு இப்போ நேராக போகிறோம் பாருங்களேன். அதாவது இவங்களுக்கு பின்னால் இந்த அந்த வழியும் காட்டிகிட்டே இருக்கிறேன் பாருங்கள். அவங்களாம் டொனேஷன் கொடுத்தவங்க, நிகழ்ச்சி பண்ணவங்க, மேரேஜ் பண்ணவங்க, அன்னதானம் போட்டவங்க, இப்படி நிறைய சிறப்பு நிகழ்ச்சிகள்லாம் இந்த கோயில் நடந்துருக்குதுங்க. இப்போ நேராக போனாக்கா நிருதி விநாயகர்னு சொல்லிட்டு, அதான் உங்கள் இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து இப்போ தான் கட்டட வேலையாகிட்டு இருக்குதுன்னு. இது பாருங்கள், பளிங்கு கல்லில் செய்யப்பட்ட சிவபெருமான் லிங்கம், பளிங்கு கல்லில் பல பல பலன்னு இருந்தாங்க. நாம் வந்து கூட்டம் இல்லாதனால தானே போய் எடுக்க போகிறோம், அதனால் கூட்டம் இல்லாதனாலே வந்து எடுத்துருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ உயரம் அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக பேக் சைடு எடுத்து கொடுத்து, சாமியோட பேக் சைடை 3 நேர்கோட்டில், 3 தெய்வங்களும் நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி எடுத்துருக்கிறேன். அப்படியே இந்தாண்ட அப்படியே அந்த பளிங்கு கல்லில் இருக்கிற சிவனை வணங்கிட்டு வந்தீங்களாக்கா மயில் வாகனம் வணங்கக்கூடிய வள்ளி தெய்வயானுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகின்ற சுப்பிரமணியர் இருக்கிறாருங்க. ஆறுமுக பெருமான் சொன்னாங்க, சுப்பிரமணியன் இருக்கிறாங்க. அந்த இடத்துல போர்டை காணோம். அதை போர்டு ஒன்று வச்சுருக்கிறாங்களாட்டிருக்குது. அது ரொம்ப நாள் ஆகிட்டதுனால அதை அடிச்சு. இந்த தேங்காயெல்லாம் பார்த்தீங்களா, நேர்த்தி தேங்காய். இந்த கொப்பரை தேங்காயை வந்து நேர்த்தி கடனுக்காக வாங்கி கட்டிருக்கிறாங்க அவ்வளோ பேர். இந்த மாதிரி நிறைய அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேறிக்குன்னு சொல்லிட்டு நிறைய கட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சிறப்பான செயல்கள் இந்த கோயில் நடந்துட்டு இருக்குதுன்னு வந்துட்டு போனவங்களாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு மேலே என்ன ஒரு சிறப்புனாக்கா பாருங்களே தெரியும். நீருக்குள்ளே பஞ்சபூத சிவன்கள் தண்ணியில் இருக்கிறாங்க. நீர், நிலம், ஆகாயம், காற்று, வானம், பூமி இப்படிங்கிற பார்த்தீங்களா. இந்த மாதிரி சிவபெருமான் நீருக்குள்ளே. நான் ஏற்கனவே 2-3 தடவை வந்தபோது தண்ணி இல்லைங்க, வெறும் சிவபெருமான் மட்டும் இருந்தாங்க. இப்போ ஏதோ பக்கமாக நிகழ்ச்சி பண்ணிருப்பாங்களாட்டு தண்ணி ஃபுல்லாக தண்ணி விட்டு வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல இருக்கிற பிள்ளையாருங்க பாருங்கள், பிள்ளையார் சிவலிங்கத்துக்கு நிறைய காசுலாம் போட்டுருக்காங்க வர்ற பக்தர்கள்லாம். சிவபெருமான் நீருக்குள்ளே. இது என்ன ஐதீகம்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க நம்ம கமெண்ட்டில் வந்து பண்ணுங்கள். இது வந்து நிறைய இடங்கள்ல பார்த்துருக்குறேன், ஆனால் யாரும் இதுக்கு எனக்கு தெளிவான விளக்கம் கொடுத்ததில்ல. இப்போ சைடில் வந்து காட்டுற பாருங்களேன், பஞ்சபூதங்களாக இருக்கின்ற சிவலிங்கம் நீருக்குள்ளே லிங்கம் தெரியுதுங்களா? இந்த மாதிரி தண்ணி ஃபுல் பண்ணி வச்சுருப்பாங்களாட்டுருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இதை முடிச்சுக்கிட்டு அப்படியே வந்தோம்னாக்கா அப்படியே படி ஏறி போகணுங்க. இப்போ சிவலிங்கத்தை பார்த்துட்டோம், முருகனை பார்த்துட்டோம். அப்படியே இதில் அப்படியே லெஃப்டில் கட் பண்ணி இன்னும் பேக்கில் அது மிகப்பெரிய இடமா, விசாலமான இடமா இருக்குதுங்க. படி ஏறி போகிறோம் பாருங்க. இப்போ தான் கட்டடை பண்ணி நடந்துகிட்டு இருக்குது பார்த்தீங்களா. அவங்களும் தண்ணி விட்டு நிறைய வேலைகள் அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துக்கு போனோம்னாக்கா சகஸ்ரலிங்கம் செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்கவே அதாவது எந்த சிவலிங்கமாக இருந்தாலும் நம்ம கண்ணு முன்னால் அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு தெரியுற மாதிரி. நம்ம தூரத்துலேருந்து எத்தனை சாமி கும்பிட்டுருப்போம். இந்த இடத்துலையுமே இவங்க தான் பராமரிப்பு தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் பண்ண பண்ண உங்க சுத்தம் ஆகிட்டே இருக்குது. பாருங்க, பிரமாதமாக கிட்ட நின்று தொட்டு கும்பிடக்கூடிய அளவில் தான் எல்லாமே வச்சுருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இது சகஸ்ரலிங்கம். இவரை வணங்கிட்டு அதுக்கு மேலே ஒரு 18 படி வச்சுருக்கிறாங்க.
கோயில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ பிரம்மாண்டமாக நம்ம சேலத்துலையா இவ்வளோ பெரிய கோயிலா இவ்வளோ பெரிய சிற்பமா அப்படிங்கிறவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவில் இருக்குங்க. அப்படியே வந்தோம்னா பார்த்தீங்க படி தெரியுதுங்களா, இன்னும் மேலே ஏற்கனவே படி ஏறி வந்து தான் சகஸ்ரலிங்கம் கும்பிட்டுருக்கோம். இதிலேருந்து நம்ம 18 படி ஏறி போனோம்னாக்கா ஐயப்பன் இருக்கிறாருங்க. ஐயப்பனுக்கு தனி சன்னிதானம் அமைச்சு வச்சுருக்கிறாங்க. பாருங்களேன், படி ஏறி தான் போய் காட்டிகிட்டு இருக்கிறேன். அங்கே ஐயப்பனுக்குரிய பாடல்கள்லாம் எழுதி ஒட்டிருக்கிறாங்க. நிறைய ஐயப்ப பக்தர்கள் வராங்க, சிவ பக்தர்கள், முருக பக்தர்கள், இங்கே ரெகுலராக வர பக்தர்கள் நிறைய இருப்பாங்களாட்டுருக்குது. நிறையா பாருங்கள், உங்கள் ஜூம் பண்ணியே காட்டுறப்போன்னு வச்சுங்களேன். ஐயப்பனை உற்சவ சிலை மாதிரி தான் தெரியுறாருங்க. அதாவது ரெகுலராக வச்சுருக்கிற சிலையா என்னன்னு தெரியல, ஆனால் பிரமாதமாக செஞ்சு வச்சுருக்காங்க. உற்சவ சிலை மாதிரி தான் தெரியுது, இல்லை ரெகுலராக வச்சுருக்கிற சிலையான்னு தெரியல. அது யாராவது ரெகுலராக அந்த கோயிலுக்கு வர்றவங்களா இருந்தால் சொல்லுங்கள். ஐயப்பன் பாருங்க, சிரித்த முகத்தோட கேட்டவுடன் கேட்ட வார்த்தை அள்ளி கொடுக்கின்ற வகையில் அமைஞ்சிருக்கிறார். ஏதாவது அப்புறம் பார்த்துட்டு நம்ம அப்படியே லெஃப்டில் திரும்பினோம்னாக்கா இந்த சிலையை பாருங்கள், அப்படி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஆதிசேஷன் நானே பார்த்துட்டு எனக்கு சரியாக தெரியல. துணி போட்டு போத்தி வச்சுக்கிறாங்க பார்த்தா அதை பூஜை பண்ணிக்கிறாங்களாட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னே. ஆதிசேஷன் அதை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன், எனக்கு சரியாக தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கிட்ட போய் கிளியராக எடுக்கும்போது ஆதிசேஷன் உருவம் அப்படி இருந்துச்சுங்க. சிவன் தெரிகிறாங்களா, ஆதிசேஷன் எவ்வளோ பெருசாக பாருங்க, ஒரு ஜீவராசி இவர் ஓடுறாரு அவர். அப்படி ஆதிசேஷனை வணங்கிட்டு அவருடைய அருள் பெற்று இந்தாண்ட வந்தோம்னாக்கா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று சித்தர்களாக இருந்த வள்ளலார் அவருக்கும் தனி உருவம் கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்துல தனி சிலையாக வச்சுருக்கிறாங்க. அந்த இடத்துல கட்டணம் கட்டணம்னு சொல்லிட்டுருக்கிறாங்க. வள்ளலாருக்கும் தனி சந்நிதி அப்படின்னு சொல்லிட்டுருக்கிறாங்க. இந்த இடத்துல வள்ளலார் அவருடைய சீடர்கள்லாம் நிறைய வருவாங்களாட்டிருக்குது. அதே மாதிரி இந்த கோயில் இயற்கை எழில காட்டுறேன் பாருங்களேன். கோயில் பார்த்தீங்களா, சிவபெருமான் அப்படியே இந்த கோயில் இதுதாங்க கஞ்சமலை. கஞ்சமலை சேலத்தில் சிறப்பு பெற்ற கஞ்சமலை இது. இந்தாண்ட பார்த்தீங்கன்னாக்கா ஏற்காடு மலை தெரியும். அந்த அளவுக்கு சேலம் அவ்வளோ சிறப்பு மிகுந்த ஊர். இந்த இடத்துல இவ்வளோ பெரிய கோயில் கட்டிக்கிறாங்கும் போது நமக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்படியே இவங்கெல்லாம் வணங்கிட்டு இவங்களுடைய அருளாசிலாம் வாங்கிட்டு வந்த வழியே அப்படி வந்துக்கிட்டு இருந்தோம்னாக்கா இந்த சைடில் என்ன ரைட்டில் வந்தோம்னாக்கா வராகி அம்மனுக்கு மிகப்பெரிய சில பத்திரகாளி அம்மன் இந்த மாதிரி நிறைய சிலைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து கட்டட பணி நடந்துக்கிட்டதுனால என்னால் தாண்டி போக முடியல. அதை நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த இதை காட்சி கொடுப்பாங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு வரக்கூடிய சேலம் வர்றவங்களா இருந்தாக்கா அல்லது சேலத்தை வழியாக போகிறவங்களா இருந்தாக்கா ஒரு நாளைக்கு இந்த சேலம் மாவட்டம் சேலத்தில் தாரமங்கலம் போகிற வழியில் இருக்கக்கூடிய இந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் சிவபெருமானும் ஆஞ்சநேய பெருமானும் பெருமாளும் உங்களுக்கு வழங்கி உங்கள் வாழ்க்கையை மென்மேலும் சிறப்படைய செய்வார்கள் என்பது இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக இருக்கிறவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்தெந்த கோயில்கள்லாம் இருக்குது எனக்கு தெரியாத கோயில்கள்லாம் இருந்தால் கூட சொன்னீங்களாக்கா நான் வந்து பார்த்து பதிவேற்றம் பண்ணுறேன். இதை பாருங்களேன், ஆஞ்சநேயர் பகவான் பக்கத்து விபூதியும் வச்சுருக்கிறாங்க, நாம கட்டி வச்சுருக்கிறாங்க. ஒரு பஞ்சமுக ஆஞ்சநேயருங்க. இது ஒரு சின்ன சிலையாக அந்த பெரும் ஆஞ்சநேயர் கீழே வச்சுருந்தாங்க. அதையுமே நான் சுற்றி வரும்போது தான் எடுத்தேன். அப்படியே ரொம்ப கோயில் சிறப்பாக இருக்குது. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், கோயிலுக்கு வந்து வளம் பெறுங்க.